Welcome you all. TNSTCலேருந்து driver கண்டக்டருக்கு உண்டான ரெக்ரூட்மெண்ட் இன்னும் ஒரு மாதத்தில் வந்துடும். இறுதி கட்டத்துக்கு வந்தாச்சு, நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் ஆக போகுது. டிரைவர் கண்டக்டர் பற்றாக்குறை ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்றத மட்டும் சொல்கிறாங்களே தவிர இன்ன வரைக்கும் ரெக்ரூட்மெண்ட் ரிலீஸ் பண்ணவே இல்லை. 2024 நவம்பர் மாதத்தில் கூட ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருந்தாங்க. ஜனவரி மாதத்திற்குள்ளே இந்த காலி பணியிடங்கள்லாம் நிரப்பிடுவோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. கிட்டத்தட்ட 2800 காலி பணியிடங்கள் வந்து நிரப்ப போகிறதா அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. இதில் டிரைவர் கண்டக்டர், அதுக்கப்புறமா டெக்னிக்கல் ஸ்டாஃபு, இது எல்லாமே வந்து சொல்லியிருந்தாங்க. எதனால் அந்த காலி பணியிடங்கள்லாம் நிரப்பாமல் இருக்காங்க? இந்த வருடம் ரிலீஸ் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா? என்னதான் நடந்துட்டு இருக்கு இந்த tnstc? அது எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை செட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய சேனலில் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸையும் எப்போதுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பல வருடங்களாகவே இந்த TNSTCயில் டிரைவர் கண்டக்டர்கள் பற்றாக்குறை வந்து பார்த்தீங்கன்னா நீடிச்சிட்டே தான் இருக்குது. ஸோ அதுக்கு இப்போ நிரப்பப்படும் அப்போ நிரப்பப்படும் அப்படின்னு மட்டும் சொல்கிறாங்களே தவிர இன்ன வரைக்கும் இதற்கு எந்த ஒரு அப்டேட்டுமே அதுக்கப்புறமா கொடுத்தது கிடையாது. ஸோ இந்த தடவையுமே வந்து அதே மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஜனவரிக்குள்ளே நாங்கள் எல்லா காலி பணியிடங்களையும் நிரப்போம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. பட் ஜனவரியே வந்து முடிய போது இன்ன வரைக்குமே இதை பற்றி எந்த ஒரு அப்டேட்டுமே கொடுக்காம தான் இருக்காங்க. ஸோ இந்த ஒரு ரெக்ரூட்மெண்ட் பற்றி நம்ம இப்போ அப்டேட் கேட்டதுக்கு நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ரெக்ரூட்மெண்ட் ரிலீஸ் பண்ணுறதற்குண்டான ப்ராசஸ் வந்து போயிட்டு தான் இருக்குது. கண்டிப்பாக வந்து 2025 மார்ச்சுக்குள்ளே நம்ம நோட்டிஃபிகேஷன் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. பிப்ரவரி இல்லைனா மார்ச்சுக்குள்ளே நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக அதற்கு அஃபீஷியலாக வந்து ரிலீஸ் ஆயிரும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ டிரைவர் கண்டக்டர் பொறுத்தளவு கண்டிப்பாக 2500 வேக்கன்சிஸ் கண்டிப்பாக வரும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. டெக்னிக்கலுக்கு 500 வேக்கன்சிஸ்க்கு கண்டிப்பாக குறையாமல் வரும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. தற்போதைக்கு காலி பணியிடங்கள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால டெய்லி பேசிஸில் டிரைவர் கண்டக்டர் அவங்களுக்கு வந்து டெய்லி ஒரு 700 to 800 salary கொடுத்து ஸோ அவங்கள வச்சு மேனேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. ப்ளஸ் இது போக எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு படிக்காசு எல்லாமே கொடுப்பாங்க. நீங்கள் TNSTCயில் டெய்லி பேசிஸில் எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக எங்ககிட்ட கேட்கலாம். ஸோ அதை பற்றி உங்களுக்கு தனியாக கூட நான் வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். ஸோ வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் TNSTC driver conductor ரெக்ரூட்மெண்ட்க்கு இப்போ ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு நம்மளுடைய சேனலில் இருந்தே டிரைவர் கண்டக்டருக்கு தேவையான ஃபுல் ஸ்டடி மெட்டீரியல்ஸுமே கொடுத்துட்ருக்கோம். ப்ளஸ் அது கூட 10 மாடல் கொஸ்டின்ஸ் ப்ரொவைட் பண்ணுறோம். எக்ஸ்ட்ராவாக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸுமே வந்து கொடுக்குறோம். ஸோ இது எல்லாம் சேர்த்து உங்களுக்கு எல்லாமே கம்ப்ளீட்டாக PDF format தான், எதுவும் பிரிண்ட் கிடையாது. ஓவராலாக PDF ஃபார்மேட்டில் கொடுத்துருவோம். ஸோ இது எல்லாமே சேர்த்து நம்ம கொடுக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா வெறும் 500க்கு இப்போ பொங்கல் ஆஃபரில் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் யூஸ்வலாக ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா மற்ற டேஸில் உங்களுக்கு ஃபீஸ் எக்ஸ்ட்ராவாக இருக்கும். இப்போ உங்களுக்கு பொங்கல் ஆஃபராக வெறும் 500க்கு வந்து கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு TNSTCன்னு மட்டும் ஒரே ஒரு மெசேஜ் போடுங்க. Payment பண்ணுறதுக்குண்டான டீட்டெயில்ஸ் எல்லாமே சென்ட் பண்ணுவோம். அப்படி இல்லை நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ண வேணாம், நீங்கள் டேரெக்டாக Payment பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா Payment பண்ணுறதுக்கு உண்டான டீட்டெயில்ஸ் இருக்குது. Payment பண்ணிட்டு Payment பண்ண Screenshot WhatsApp பண்ணிட்டு உங்களுடைய நேம் டிஸ்ட்ரிக் அனுப்பிச்சு விடுங்க. ஸோ நாங்களே உங்களை குரூப்பில் ஆட் பண்ணி விட்டுருவோம். இதை நீங்கள் வெளியில் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு 5000க்கு குறையாமல் யாருமே கொடுக்க மாட்டாங்க. ஸோ எங்களுக்கு அமௌண்ட் டார்கெட் கிடையாது, உங்களை எக்ஸாமில் கிளியர் பண்ண வைக்கணும் அப்படின்றது மட்டும்தான் எங்களுடைய ஒரு டார்கெட். ஸோ இது மாதிரி தான் நாங்கள் எல்லா ரெக்ரூட்மெண்ட்டுக்குமே ஃபீஸ் கம்மியாக உங்களுக்கு குவாலிட்டியான மெட்டீரியல்ஸ் PDF எல்லாமே வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா யோசிக்கவே வேணாம், இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். அண்ட் மெயினாக நான் சொல்லக்கூடிய இன்னொரு ஒரு பாயிண்ட்டையுமே நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம தரதை மட்டும் படித்தாலே போதும், எக்ஸ்ட்ரா நீங்கள் எதுவுமே படிக்கணும்னு தேவையில்ல. நம்ம தர்றதுலேருந்தே உங்களுக்கு கண்டிப்பாக எல்லா கொஸ்டின்ஸுமே வந்துடும், இன்க்ளூடிங் கரண்ட் அஃபேர்ஸுமே சேர்த்து சொல்கிறேன். ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின்ஸுமே வந்து கேட்பாங்க, இன்க்ளூடிங் கரண்ட் அஃபேர்ஸுமே உங்களுக்கு இதில் சேர்த்தே வந்துடும். அதனால் எக்ஸ்ட்ரா நீங்கள் ஒரு கொஸ்டின் கூட வெளியிலேருந்து புக்லேயோ வேறு எதில் இருந்துமோ படிக்கணும்னு தேவையில்ல, தாராளமாக நீங்கள் நம்பி ஜாயின் பண்ணலாம். ஸோ ஜாயின் பண்ணோம் அப்படின்னா இமீடியட்டாக அந்த பொங்கல் ஆஃபர் யூஸ் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெக்ரூட்மெண்ட் கண்டிப்பாக பிப்ரவரி மார்ச்சில் வந்துடும். அதை பற்றி எந்த ஒரு அப்டேட் வந்தாலும் கண்டினியூஸாக நம்ம சேனலில் கொடுத்துட்டே இருப்போம். ஸோ மிஸ் பண்ணாமல் பார்க்கணுமா, கீழே உடனே சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடிய பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதை ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷன் செட் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. Bye.